நவராத்திரி, இந்த நவராத்திரி அப்படிங்கக்கூடிய ஒரு பண்டிகை அப்படிங்கிறது நம்ம பாரத தேசத்துல ரொம்ப பிரசித்தமான ஒரு பண்டிகை இல்லையா? இந்த நவராத்திரி அப்படிங்கிறது என்னன்னா, 9 நாட்கள் நம்ம உபாசிக்க வேண்டிய தெய்வமான அம்பாளை நம்ம வழிபடக்கூடிய காலம் தான் இந்த நவராத்திரின்னு சொல்லப்படுறது. இந்த அம்பாளை உபாசனை பண்றது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்கா, அம்பாள் அப்படிங்கக்கூடியவள் தான் லோகத்துக்கே தாயானவள். அம்பாளுடைய சஹஸ்ரநாமத்துல ஒரு வச்சனம் உண்டு, அயோனிஹி யோனி நிலையா கூட்டஸ்தா குலரூபிணி அப்படின்னு. அதாவது யாருக்கிட்டந்தும் பிறக்காதவள் அம்பாள். ஆனா அம்பாள்கிட்டந்து தான் இந்த லோகமே பிறந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா, கோப்திரி கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி ருத்ரரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இதனுடைய படைத்தலாகட்டும், அதனுடைய காத்தலாகட்டும், அழித்தலாகட்டும், இது எல்லாமே மற்ற தெய்வங்களுடைய வடிவத்தில் இருந்துட்டு அம்பாள் தான் பண்றா. அம்பாளே பிரம்மாவா இருந்துண்டு, அம்பாளே விஷ்ணுவா இருந்துண்டு, அம்பாளே பரமேஸ்வரனா இருந்துண்டு இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஞ்சகிருத்திய பராயணா அப்படின்னு அம்பாளானவள் தான் பண்ணிட்டு இருக்கா. அம்பாளுடைய சக்தி இல்லாம யாராலையும் எந்த ஒரு ஜீவனாலையும் சலிக்க முடியாது. அதாவது அவளால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது இல்லையா? ஒருத்தர்கிட்ட ஒரு காரியத்தை சொல்றோம், அவர் முடியல அப்படின்னு சொன்னா என்ன சொல்றோம்? அவர்களுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சக்தி இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம உடம்பு இருந்து பிரயோஜனம் இல்லை, உடல் ஆரோக்கியமா சக்தி வாய்ந்ததா இருக்கணும் இல்லையா? ஒரு காரியத்தை நம்ம பண்ண முடியணும். அது பண்ணணும் அப்படின்னு சொன்னா அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கணும். அதை நம்ம என்ன சொல்றோம்? சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றோம். சக்தினா என்ன? அம்பாள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அந்த அம்பாளானவள் தான் அவ நமக்குள்ள இருந்து பண்ணக்கூடிய காரியம்தான் நம்மளுடைய கண்ணுனால பார்க்கிறதோ, உடலால நம்ம செய்யக்கூடிய அனைத்தும் அம்பாளுடைய சக்தியினாலதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்பேற்பட்ட அம்பாள் இது எல்லா காரியத்தையும் பண்றா. இந்த ஈரேழு புவனங்களுக்கும் காரணமா அம்பாள் தான் இருந்துட்டு இருக்கா இல்லையா? அதனாலதான் லோகமாதா அப்படின்னு நம்ம சொல்றோம், ஜனனி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஜனன்யை நமஹ அப்படின்னு அர்த்தம் தாயானவள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இந்த தாயானவள் என்ன பண்றா அப்படின்னாக்கா, இந்த பூலோகத்துல வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுடைய நன்மைக்காக இங்க ஆவிர்பவிக்கிறா. எப்படி ஆவிர்பவிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இதுக்கு ஒரு சரித்திரம் சொல்லப்படுறது. மகிஷாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் இந்த லோகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான எண்ணத்தோட இருந்தான். அவன் தபஸ் பண்ணினான். அவன் தவத்தை மேற்கொண்டான். பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். அந்த தவத்தினுடைய பயனா பிரம்மாவும் அவனுக்கு பிரத்யட்சமாகி அனுகிரகம் பண்ணார். அப்ப அவன் ஒரு வரம் கேட்டான், யாருனாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். உடனே பிரம்மா சொல்றார், ஒரு பிறப்புன்னு இருந்ததுன்னா அதுக்கு இறப்புங்கிறது உண்டுப்பா, நீ கொஞ்சம் உன்னுடைய பிரார்த்தனையை மாத்தி கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். உடனே அவன் என்ன நினைச்சுட்டான், பெண்கள் ரொம்ப பலவீனமானவர்கள் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல எனக்கு எந்த ஆண்களாலையும் எனக்கு வந்து மரணம் ஏற்படக்கூடாது, பெண்களால மரணம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிவிட்டான். அவன் என்ன நினைச்சுட்டான், பெண்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சுட்டான். ஆனா இந்த லோகத்தையே கட்டி ஆளக்கூடியவள் அந்த பராசக்தி தான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. உடனே என்ன பண்ணிட்டான், அவனுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்டு பிரம்மா கிளம்பிவிட்டார். அந்த வரத்தை வந்து அவன் தப்பா பிரயோகம் பண்ணி லோகத்தை முழுக்க அனைத்து ஜீவராசிகளுக்கும் கெடுதல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கு இஷ்டம் வந்ததுக்கு அவனுக்கு என்னென்ன இஷ்டமோ அது மாதிரிலாம் எல்லாருக்கும் சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். அப்போ தேவர்கள் மனுஷர்கள் அனைவரும் சேர்ந்து அம்பாள்கிட்ட போய் முறையிடுறா. அப்போ அம்பாளானவள் நானே ஆவிர்பவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து இந்த பூலோகத்துல ஆவிர்பவிச்சு இந்த மகிஷாசுரனை வதம் பண்ணக்கூடிய நாள் தான், அந்த யுத்தம் நடந்த நாள் தான் இந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 9 நாட்கள். இந்த 9 நாட்கள்லையும் அம்பாளானவள் எப்படி இருக்கான்னா, துர்க்கையின் வடிவமான, அதாவது வீரத்தின் வடிவமான துர்க்கையாகவும், சகல சம்பத்தினுடைய வடிவமான மகாலட்சுமியாகவும், ஞானத்தின் வடிவான சரஸ்வதியாகவும், இந்த 3 சக்தியும் சேர்ந்து சண்டிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துர்கா அப்படிங்கக்கூடிய அந்த அவதாரத்தை எடுத்து அவனை வந்து சம்ஹாரம் பண்றான். அதனாலதான் இந்த நவராத்திரியில 8வது நாள் துர்காஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அந்த 8வது நாள்ல அம்பாளானவள் இங்கே ஆவிர்பவிக்கிறா. ஆவிர்பவிச்சு அந்த மகிஷாசுரன் அப்படிங்கக்கூடிய அந்த அசுரனை அழிச்சு இங்க லோகத்துல இருக்கிற எல்லாரையும் காப்பாத்துறா. அம்பாளுடைய அவதாரத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, துஷ்டர்களை வதம் செய்வதற்காகவும் சிஷ்டர்களை காப்பாத்துறதுக்காகவும் தான். ஒரு தெய்வத்தினுடைய அவதாரம்னா என்ன அப்படின்னாக்கா, நல்லோர்களை காப்பாற்றணும், கெட்டவர்களை அழிக்கணும். இதுதான் அம்பாளுடைய இது இல்லையா? ஒரு அவதாரத்தினுடைய நோக்கம் என்னன்னா இதுதான் இல்லையா? துஷ்ட சிக்ஷணம் சிஷ்ட பரிபாலனம், லோகத்தை முழுக்க காப்பாத்துறது. இப்படி அம்பாளானவள் 9 நாள் யுத்தத்துல 10வது நாள் அந்த மகிஷாசுரனை வதம் பண்ணி அந்த யுத்தத்துல ஜெயிக்கிறா. அதை தான் நம்ம விஜயதசமி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். இந்த 9 நாள்லையும் அம்பாளுக்கு உரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்லோகங்கள், தேவி மகாத்மியம், இதனுடைய தேவி மகாத்மியத்தை உத்தேசிச்சு பண்ணக்கூடிய சண்டி ஹோமங்கள், சண்டி பாராயணங்கள், கொலு வைக்கிறது, அம்பாளுடைய ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சுவாசினி பெண்களை பூஜை பண்றது, கன்னிகா பெண்களை பூஜை பண்றதின் மூலியமாக அம்பாள் பரிபூர்ண திருப்தி அடைஞ்சு நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றா அப்படின்னு தேவி மகாத்மியத்துல சொல்லும் பொழுது வித்யா சமஸ்தாஸ்தவ தேவி பேதா ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜகத்சு அப்படின்னு சொல்லப்படுறது. அனைத்து பெண்கள்கிட்டையும் அம்பாள் தான் மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கா. ஒரு பெண்களை பார்த்தா நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா அம்பாளா பார்க்கணும். ஒரு சின்ன குழந்தைய பார்த்தா அவளை பாலா திரிபுர சுந்தரியுடைய ரூபமா பார்க்கணும். ஒரு பெரிய பெண்களை, பெரிய வயசு பெண்களை பார்க்கும் பொழுது சாட்சாத் அவதான் லலிதாம்பிகா, அவதான் அன்னபூர்ணேஸ்வரி, அவதான் காமாட்சி அப்படிங்கக்கூடிய வடிவத்துல பார்க்கணும். அப்ப பெண்களை எப்படி பார்க்கணுங்கிறத நமக்கு அம்பாளே சொல்லித்தரா. தப்பான கண்ணோட்டத்தோட பெண்களை பார்க்கப்படாது அப்படிங்கக்கூடிய தன்மையை சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிறது நான் தான் நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அம்பாளானவள் எல்லா பெண்கள்கிட்டையும் நான் தான் ஆவிர்பவிச்சிருக்கேன் அப்படிங்கக்கூடிய தேவி மகாத்மியத்துல நமக்கு அம்பாள் சொல்றா. அப்பேற்பட்ட உத்தமமான இந்த நவராத்திரி நாள்ல நம்ம வந்து அம்பாளை உபாசனை பண்ணி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும். இப்ப நவராத்திரின்னு சொல்லி சொன்னா இது வந்து சரண் நவராத்திரின்னு சொல்லக்கூடிய சரண் நவராத்திரி. அதாவது என்னன்னாக்கா சரத் ரித்துல வர்றதுனால இது சரண் நவராத்திரின்னு பேரு. நவராத்திரி அப்படிங்கிறது மொத்தம் 4 வகையா இருந்துருக்கு. வசந்த நவராத்திரி ஆகட்டும், அடுத்தது வாராகி நவராத்திரி ஆகட்டும், சரண் நவராத்திரி ஆகட்டும், அடுத்தது ஷியாமலா நவராத்திரி ஆகட்டும். இந்த 4 நவராத்திரியிலையும் ரொம்ப விசேஷமான நவராத்திரி அப்படிங்கிறது சாரதா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த சரண் நவராத்திரி தான். இந்த நவராத்திரியை தான் லோகம் முழுக்க எல்லாரும் கொண்டாடுறதா இருக்கு. மற்ற நவராத்திரிகள்லாம் ஸ்ரீவித்யோபாசனை பண்ணக்கூடிய மகான்கள் அவள்லாம் ஆசிரியம் பண்ணுவா. ஆனா சாமானியர்கள்லேருந்து ரொம்ப பெரியவர்கள் பரியந்தம் கொண்டாடுற ஒரு நவராத்திரி அப்படிங்கிறது இந்த நவராத்திரியில தான். இந்த நவராத்திரியில தான் நம்ம கொலு வைக்கிறது அப்படிங்கக்கூடிய விஷயம் வச்சுட்டு இருக்கோம். இந்த 9 நாள்லையும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றது, அம்பாளுக்கு அர்ச்சனை பண்றது, ஹோமங்கள் பூஜைகள்லாம் பண்றது, 10 பிராமணர்களுக்கு அன்னமிடுறது, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த நவராத்திரியில தான் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரியை ரொம்ப விசேஷமா அம்பாள் தேவி மகாத்மியத்துல நமக்கு சொல்றா. சரத்காலே மகாபூஜாம் கிரியதே யாச்சவார்ஷிகி தஸ்யாம் மமைதன் மாஹாத்யம் படிதவ்யம் சமாஹிதா அப்படிங்கிறா. இந்த சரத்காலம் சரத் ரித்துல வரக்கூடிய நவராத்திரியில என்னை யாரெல்லாம் பூஜை பண்றாளோ அவர்களுக்கு சகல க்ஷேமத்தையும் நான் கொடுக்குறேன். இந்த சரத்காலத்துல யாரெல்லாம் இந்த தேவி மகாத்மியம், தேவின்னா என்ன அர்த்தம், அம்பாள்னு அர்த்தம், அவளுடைய மகத்துவத்தை சொல்லக்கூடிய தேவி மகாத்மியத்தை யாரெல்லாம் பாராயணம் பண்றாளோ, யாரெல்லாம் அதை கேட்கிறாளோ, யாரெல்லாம் அதை பண்றதுக்கு உண்டான சகாயத்தை பண்றாளோ அவர்களுக்கெல்லாம் எல்லா விதமான க்ஷேமத்தையும் கொடுக்குறேன்னு அம்பாள் நமக்கு சொல்றா. இந்த 9 நாள்லையும் நம்ம வந்து அம்பாளை உபாசனை பண்ணி அம்பாளுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுண்டு அவரவர்களுக்கு சக்திக்கு ஏற்ப, இப்போ ஒரு அபிராமி அந்தாதி சொன்னாலும் அம்பாள் திருப்தி ஆயிடுறா. அம்பாளுக்கு அம்மா காமாட்சின்னு சொல்லிட்டு ஒரு புஷ்பத்தை நம்ம சமர்ப்பணம் பண்ணாலும் அம்பாள் திருப்தி ஆயிடுறா இல்லையா? மாதா சிசூனாம் பரிரக்ஷணார்த்தம் நச்சைவ நித்ரா வசமேதி லோகே மாதாத்ரயானாம் ஜெகதாம் கதிஸ்துவம் சதா வினித்ரா அப்படின்னு நம்ம ஸ்தோத்திரம் பார்க்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தை தன்னுடைய அம்மா கிட்ட எப்படி ரொம்ப பிரியத்தோட அன்போட இருந்துட்டு இருக்கும் இல்லையா? அந்த அம்மாவானவள் தான் குழந்தைகிட்ட எதையாவது எதிர்பார்ப்பாளா? எதுவுமே இல்லை இல்லையா? அந்த குழந்தையை சதா சர்வத்திர காலமும் பாதுகாக்கணும், அதை ரட்சணம் பண்ணணும், அதை காப்பாற்றணுங்கக்கூடிய எண்ணம் தான் அந்த அம்மாவுக்கு இருக்குமே தவிர அந்த குழந்தைகிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்குங்கிறது அதை எதிர்பார்க்க மாட்டா. அம்மான்னு நீங்க கூப்பிட்டேன்னா அவ வந்து திருப்தி ஆயிடுவா. தனக்கு வயத்துக்கு ஒண்ணும் இல்லைனாலும் தான் குழந்தை நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே தெய்வம் அம்மா தான் இல்லையா? அப்போ லோகத்துக்கே அம்மா அப்படிங்கக்கூடியவள் தான் நம்மளுடைய அம்பாள். அந்த அம்பாளை தான் நம்ம மகா திரிபுர சுந்தரின்னு சொல்றோம், லலிதா பரமேஸ்வரின்னு சொல்றோம், காமாட்சின்னு சொல்றோம், மீனாட்சின்னு சொல்றோம், விசாலாட்சி, அன்னபூர்ணேஸ்வரிங்கக்கூடிய பல பெயர்களோட நம்ம குறிப்பிடுறோம். அந்த அம்பாளை இந்த சரன்னவராத்திரியில மகா திரிபுர சுந்தரியா நம்ம வந்து உபாசனை பண்ணி எல்லாரும் இந்த நவராத்திரி காலத்தை அவரவர்கள் நன்னா ஜபம் பண்றது, ஹோமங்கள்ல கலந்துக்கிறது, பாராயணம் பண்றது, அம்பாள் ஆத்துல வர வச்சு நம்ம பூஜை பண்றது, அம்பாளுடைய ஸ்வரூபமா இருக்கக்கூடிய கன்னிகைகள் சுவாசினி பெண்களெல்லாம் ஆத்துக்கு வர சொல்லி அவர்களுக்கு வஸ்திரங்கள் கொடுத்து அவர்களை அம்பாளாவே தியானிச்சு அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணி அந்த அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமானதுன்னு சொல்லி இந்த நவராத்திரியை எல்லாரும் எல்லா மனிதர்களும் இதை ஸ்ரத்தா பக்தியோட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, ஏன்னா தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி, இல்லையா? அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தாதான் அம்பாளை பத்தி நம்ம பேசுறதோ அவளை ஸ்துதி பண்றதோ அல்லது அவளுக்கு பூஜை பண்றதோ பண்ண முடியும் இல்லையா? அதனால எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணாலும் சரி, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கணும். அப்படி நமக்கெல்லாம் தாயானவள் அந்த அம்பாள். அந்த அம்பாளை இந்த நவராத்திரி நாள்ல அவரவர்களுக்கு சக்திக்கு ஏற்ப நம்ம இந்த பூஜையெல்லாம் பண்ணி இந்த 9 நாளும் நம்ம வாழ்க்கையை பவித்திரமாக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த சரநவராத்திரிங்கக்கூடிய காலம். ஸோ எல்லாரும் இந்த நவராத்திரியில அம்பாளை உபாசனை பண்ணி அவள்கிட்ட பக்தி பண்ணி அவர்களுடைய வாழ்க்கையை பவித்திரமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறேன்.